வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமயந்தி. என்னுள் இசைஞானி என்ற தொடருக்கு உங்கள் அன்போட வரவேற்கிறேன். போன பகுதியில் என்னுடைய தனிமையையும் என்னுடைய சோகத்தையும் குறைப்பதற்கு இசைஞானி ஐயாவோட இசை எந்தளவுக்கு எனக்கு உதவுச்சு அப்படின்றத உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கான ஸ்ட்ரெஸ் பஸ்டரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் சோகம் தனிமைன்றது எல்லாருக்கும் பொதுவானது. அப்போ உங்களுக்கான ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்னன்றதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்களும் தேர்ந்தெடுப்பீங்கன்னு நம்புகிறேன். சரியா? சரி, இன்னைக்கு அடுத்த தடை, அடுத்த ஒரு விஷயம், எனக்கு எந்த விஷயம் நல்ல விஷயம் நடந்தது இசைஞானி ஐயாவால் அப்படின்னா, ஒரு சின்ன தடை எனக்குள்ளே இருந்துச்சு. என்னென்னா உருவத்தை பற்றிய ஒரு எண்ணங்கள். அதுக்கு காரணம் சினிமாவாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டீச்சர்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் நீங்கள் பாரதி ராஜா படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே அழகாக இருப்பாங்க, ஒரு கண்ணாடி போட்டிருப்பாங்க, கொடை பிடிச்சிக்குவாங்க, அப்படி ஸ்டைலாக நடந்து வருவாங்க. டீச்சர்னால் இப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு இது. டாக்டர்ஸ் அப்படின்னா அப்படியே கெத்தாக இருப்பாங்க. மேக்ஸிமம் ஒயிட் ஸ்கின்ல தான் டாக்டர்ஸை காட்டுவாங்க. அப்படியே காரில் தான் வந்து இறங்குவாங்க. அப்பப்போ நுனிநாக்கு இங்கிலீஷில் பேசுவாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி தான் நமக்கு காட்டுவாங்க இல்லையா? இப்படி தான் வந்து பெரும்பாலும் நம்ம வந்துட்டு பார்த்துருக்கோம். அப்போ இதெல்லாம் இல்லாதவங்க இந்த மாதிரி தொழிலுக்குள்ளே போகக்கூடாதா, இந்த உருவம் இதெல்லாம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இருந்துச்சு. ஈவன் நீங்கள் நல்லா படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூலில் நல்லா படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னு நம்ம ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறவங்க கூட ஒரு தாட் இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் ரிச்சாக தெரிவாங்க பார்க்குறதுக்கே. எனக்குள்ளே இதெல்லாம் வந்துட்டு என்னோடய தப்பான விஷயம், தப்பான எண்ணங்கள் தான். ஆனால் எனக்குள்ளே அது சின்ன வயசில் இருந்தது. இது என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டால், எனக்கு நல்லா ஆன்சர் தெரிஞ்சால் கூட நான் எந்திரிச்சு சொல்ல பயப்படுவேன். ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்தது. இப்போ என்னை விட பதிலே தெரியாதவங்க எந்திரிச்சு போல்டாக பதில் சொல்லுவாங்க. தப்பு தப்பாக தான் இங்கிலீஷ் பேசுவாங்க, ஆனாலும் அப்படியே ஸ்டைலாக பேசுவாங்க. ஆனால் எல்லாமே நல்லா தெரிஞ்சும் கூட எந்திரிச்சு சொல்ல பயம், ஏதாவது சொல்லிடுவாங்களோ ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்ன ப்ரொஃபஷனை செலக்ட் பண்ணுறதுல கூட எனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. நமக்கு அந்த மாதிரி உருவ தோற்றம் நமக்கு இருக்குதா, இந்த ப்ரொஃபஷனுக்கு போகணுன்னா இந்த மாதிரியான தோற்றத்தில் தானே இருக்கணும், அப்படியெல்லாம் நான் தேவையில்லாமல் யோசிப்பேன். நான் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சர் கூட. எனக்கு நிறைய நிறையா வந்து அதில் ஒரு தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் இருந்தது. ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதனால் வந்து இருந்துச்சு. ஒரு பதில் தெரிஞ்சால் கூட எந்திரிச்சு சொல்ல முடியாத ஒரு தைரியமின்மை இருந்தது. இப்படி தான் போயிட்டே இருந்துச்சு. அப்போ நியூஸ் பேப்பர்லாம் எங்கள் வீட்டில் நாங்கள் வாங்க மாட்டோம். நாங்கள் போய் பக்கத்தில் ஒரு பார்க் இருந்துச்சு, அங்கே தான் போயிட்டு நியூஸ் படிப்போம். இப்போ நான் எங்கள் அக்காவும் நானும் சேர்ந்து போயிட்டு நியூஸ் படிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கில் போனோம். I think இது 6th standard இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கில் போனால் அப்போ இளையராஜாவை பற்றிய ஒரு ஆர்டிக்கல் மாதிரி வந்துருந்துச்சு, ஏதோ ஒரு கதை புக்கில் வந்துருந்துச்சு. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய உருவத்தை நான் பார்க்குறேன். ஒரு கருப்பாக மெலிந்த ஒரு தேகம். எனக்கு அதை பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை ஃபஸ்ட் டைம் பார்த்தது நான் அப்போ தான்.
எனக்கு என்னென்னா, பொதுவாக நீங்கள் சினிமாலே பாருங்களேன், இவருக்கு இசை நல்லா தெரியும், இவர் நல்லா பாடுவார் அப்படின்னு நீங்கள் யாரை சினிமாவில் நடிக்க வச்சாலும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நல்லா வெள்ளையாக அப்படி வெண்ணெய் உருண்டை மாதிரி இருப்பாங்க. இந்த பழம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நல்லா பார்த்தோன்னே அப்படி இருக்கிறவங்கள தான் இவங்களுக்கு நல்லா சங்கீதம் தெரியும், இவர் நல்லா பாடுவார், இந்த மாதிரி காட்டுறவங்களும் இப்படி தான் இருப்பாங்க, நல்லா முழு முழுன்னு ஒயிட்டாக காட்டுவாங்க. ஸோ அப்போ இசை தெரிஞ்சாங்க அப்படின்னா இசைஞானி அப்படி ஒரு இசையமைப்பாளர்னா இந்த தோற்றத்தில் தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு கற்பனையை ஒரு சினிமா மூலமாக தான். நமக்கு பெருசாக வெளியே எக்ஸ்போஷர் கிடையாது இல்லையா? ஒவ்வொருத்தரும் எப்படி இருப்பாங்கன்றதே நம்ம சினிமா பார்த்து தான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிற காலகட்டம் அது. அப்போது என்னென்னா, இந்த உருவத்தை பார்த்தோன்னே எனக்கு இவர் இசையில் ஒரு ஜாம்பவானவர். அப்போ தோற்றத்துக்கும் நம்ம இருக்கிற ப்ரொஃபஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது. யார் வேணாலும் என்ன வேணாலும் யோசிச்சு வச்சுக்கட்டும், அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. உனக்கு திறமை இருந்ததா நீ வெளியில வா, உன்னை யாராலையும் தடுக்க முடியாது, எதுவுமே முக்கியம் கிடையாது. உனக்கு டேலண்ட் இருந்துச்சா நீ பாட்டில் வெளியில வந்துட்டு முன்னேறி போயிட்டே இரு, நீ அதை பற்றி யோசிக்காத அப்படின்னு சொல்லி தந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த உருவம். ஸோ அவருடைய அந்த தோற்றமே எனக்குள்ள பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்தது. சே, ஒரு என்ன இது கண்டிப்பாக அவருக்குள்ள ஒரு சின்ன வயசுல அவருக்கு என்ன இருந்துச்சோ எனக்கு தெரியாது, அவரை பற்றின எதுவுமே எனக்கு தெரியாது, நான் பார்த்ததோ பேசுனதோ எதுவும் கிடையாது. இருக்கலாம், கண்டிப்பாக சின்ன பசங்களுக்குள்ளேயே அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருந்திருக்கலாம் அவங்க சின்னவங்களா இருக்கும் பொழுது. அப்போது எனக்கு இன்டைரக்டாக அது என்ன சொல்லி தந்துச்சுன்னா, உருவன்றது ஒரு விஷயமே கிடையாது, இந்த ப்ரொஃபஷனில் இருக்கவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது யாரோ வகுத்து வச்சது. அதுக்கு நம்ம பெருசாக மரியாதை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளுடைய டேலண்ட்டை நம்ம வளர்த்திக்கிட்டோம்னா இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது அப்படின்னு நான் வந்து எவ்வளோ சின்ன பிள்ளைத்தனமாக யோசிச்சிருக்கேன்றதை எனக்கு அந்த ஆர்டிக்கல் படிக்க படிக்க தோணுச்சு. இன்னொன்று, இப்போ நான் போய் கடவுள்கிட்ட ஒரு புலம்புறேன்னு வச்சுக்கோங்க. யூஸ்வலாக எல்லாருடைய புலம்புல என்னவாக இருக்கும், நான் மட்டும் கிராமத்தில் பிறக்காம ஒரு சிட்டியில் பிறந்திருந்தா அப்படியே பெருசாக முன்னேறி இருப்பேன் அப்படின்னு புலம்புவோம். நான் மட்டும் கருப்பாக பிறக்காமல் சிவப்பாக பிறந்திருந்தா பயங்கரமாக சாதிச்சிருப்பேன்னு புலம்புற கூட்டம் ஒன்று இருக்குது. எனக்கு மட்டும் நான் எடுத்த துறையில் யாராவது சப்போர்ட் பண்ணி என்னை இழுத்து விட்டாங்கன்னா நான் பெரிய ஆளாக வந்திருப்பேன், யாருமே கைட் பண்ண இல்லை, அதனால தான் நான் கொஞ்சம் கீழே இறங்கிட்டேன் அப்படின்ட்டு புலம்புற கூட்டம் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி எப்போ நீங்கள் புலம்ப போனாலும் எனக்கு என்னமோ என்ன தோணுன்னா, கடவுள் வந்து ஒரு மனுஷனை படைச்சு இருக்கிற எல்லா தடைகளையும் கொடுத்து அந்த தடையெல்லாம் உடைக்க வச்சு ஒரு உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தி, நீங்கள் எதை சொல்லி புலம்புனீங்களேனாலும், ஏய் அங்கே பாரு, அந்த மனுஷனுக்கும் தானே எல்லா தடையும் இருந்துச்சு, எப்படி உடச்சி வெளில வந்தார், நீ ஒழுங்காக படி அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு கூட சிறு வயதிலே அப்பா இறந்ததா அந்த ஆர்டிக்கிளில் படித்தேன். ஒரு வறுமையான குடும்பம், அவர் தேர்ந்தெடுத்த துறையில் அவரை கைப்பிடிச்சி தூக்கி வர்றதுக்குன்னு பெருசாக யாரும் இல்லை, தந்தையாரும் ரொம்ப சீக்கிரமே இறந்துருந்தாங்க. ஸோ இவ்வளவும் தடை தான். ஒரு கிராமத்துலேருந்து அவர் இசை கற்றுக்கணும்னு நினச்சிருந்தா கூட கற்றுக்க முடியாத சூழல் உள்ள ஒரு கிராமம். ஸோ இப்படி ஒரு சூழல்லேருந்து அவர் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான வளர்ச்சி. அந்த ஆர்டிக்கிள் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பயணங்கள் முடிவதில்லை படத்துக்காக 100 அடி பேனர் அவருக்கு வச்சுருந்தாங்களாம். அதை பற்றி தான் விவரித்து பேசியிருந்தாங்க. 100 அடி பேனர் வைக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு. அவர் இல்லைன்னா சினிமா இல்லைன்ற ரேஞ்சில் உயர்ந்திருக்கிறாரு. எவ்வளவு தடையை தாண்டி வந்திருப்பார். ஜஸ்ட்டு திறமை, அவருடைய இசை, அவருடைய திறமை, இதனால் மட்டுமே இவ்வளோ பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்காரு. அவர் ஒன்றும் யாரோ ஒருத்தர் கைட் பண்ணி கூப்பிட்டு வந்த மாதிரிலாம் தெரில. அவர் பாட்டில் அவருடைய கடின உழைப்புனாலையும் அவருடைய திறமையினாலையும் உயர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு அதை படிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நல்லா படிக்கணும், அவ்வளோதான். நமக்கு இருக்க திறமை என்ன, ஏதோ கொஞ்சம் படிக்கிறோம், அவ்வளோதான். இதை ஒழுங்காக படிக்கணும், அப்போ தான் நம்மளும் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸை எனக்குள்ளே விதைத்தது இசைஞானி ஐயா. ஸோ அவருடைய இசை மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கை கூட நமக்கு ஒரு பெரிய உதாரணம் தான். கடின உழைப்புக்கு, தொடர்ச்சியான உழைப்புக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த பேட்டி பார்த்தாலும் சரி, இந்த யூடியூப்ல எல்லாம் கூட இப்போ நிறைய பேட்டி வருது, எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு திரைப்படம் இருக்கோ இல்லையோ, ஒரு படம் இருக்கா 100 படம் இருக்கான்றதெல்லாம் விஷயம் இல்லை. காலையில் ஆனால் ஒரு ஹார்மோனிய பெட்டியோடு போயிட்டு அந்த ஸ்டுடியோவில் உட்காந்துருப்பார். இதை சொல்லாதவங்களே இருக்க முடியாது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, தீபாவளியா, பொங்கலா அதெல்லாம் இல்லை, அவருண்டு அவர் இசை உண்டுன்னு இயங்கிக் கொண்டே இருப்பார். இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நான் வந்துட்டு இப்போ எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி ஃபிசியாலஜி முடிச்சுட்டு சம்பளம் கையில் வாங்கின அடுத்த செகண்ட்லேருந்து புதுசாக ஒன்று படிக்கிறதா இருந்தால் ரொம்ப கஷ்டம் எனக்கு. ஏன்னா சம்பளம் வாங்கின அடுத்த செகண்டே நம்மளுடைய அப்படியே ஒரு சேச்சுரேட் ஆகிடுவோம். படிச்சிட்டோம், முன்னேறிட்டோம், ரைட், அவ்வளோதான். புதுசாக ஒன்று கற்றுக்கணும், புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ஒரு சுமையாக தான் நினைப்போம். இந்த மனுஷன் எல்லா புகழும் கிடச்சிருச்சு, எல்லா பணமும் கிடச்சிருச்சு, ஆனாலும் இயங்கிட்டே இருக்கிறாரு இல்லையா? அவர் வந்து பணத்துக்காகவோ புகழுக்காகவோ இதை அவர் செய்யலைன்றது இதுலேருந்தே தெரியுது. ஒரு தொடர்ச்சியான உழைப்பு, அந்த தொழில் மீது அவ்வளவு ஒரு பக்தி. இதை விட நான் இந்த யுவன் 25ன்ற ஒரு ப்ரோக்ராமில் யுவன் சார் ஒன்று சொன்னார். இப்போ சமீபத்தில் யூஎஸில் போயிட்டு இளையராஜா சார் வந்து ஏதோ ட்ரைனிங் முடிச்சாராம். இதை கேட்டு ஷாக் ஆகிட்டுச்சு எனக்கு. 79 வயசு அப்போ அவருக்கு, அந்த யுவன் 25 நடக்கும்போது நினைக்கிறேன். 79 இயர்ஸில் இவர் புதுசாக கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறார்? இப்போ நம்மலாம் புதுசாக கற்றுக்கணும்னா அதனால் என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு யோசிப்போம். கற்றுக்கிறதுக்கு கூட பெனிஃபிட் யோசிப்போம். நான் அப்படி தான், நீங்கள் எப்படின்னு தெரில. ஸோ அந்த மாதிரி நம்ம புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம 1000 சோம்பேறித்தனத்துக்காக வேண்டி இதனால் என்ன அதனால் என்னன்னு யோசிக்கிறோம். 79 இயர்ஸில் ஒரு மனுஷன் என்ன சொல்கிறது, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள்னா அநேகமாக நான் இளையராஜா சாரை தான் சொல்லுவேன். ஸோ இந்த தொடர்ச்சியான உழைப்பையும் பல தடைகளை தாண்டி அவர் வந்ததையும் நம்ம தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் எங்கள் பாப்பா கிட்ட நிறைய இளையராஜா சாரை பற்றி பேசுவேன். அது அவளுக்குள்ளேயுமே நிறைய மாற்றத்தை உண்டாக்கும். ஏன்னா நம்ம வந்து உதாரணமாக யார் யாரையோ காட்டுறோம், வெளிநாட்டில் இருக்கிறவங்கள காட்டுவோம். அப்படி இல்லைன்னா வரலாறுகள் அவங்க வாழ்ந்தாங்களா வாழ்ந்தலையான்னு நமக்கு பார்த்தது கிடையாது.
படித்ததை வச்சு நம்ம பாட்டில் சொல்லுவோம். ஸோ இது போல் வந்துட்டு நம்ம கண்ணுக்கு தெரியாத மனுஷங்களே காட்டுறோம். நம்ம முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கிற மனுஷங்களை காட்டலாமே, இதோ பாரு இந்த மனிதன் இன்னும் உழைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு காட்டுறதுக்கு இவரை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் இங்கே வேறு யாரும் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் இது போன்ற உதாரணங்களை நம்ம கொண்டாடணும் இல்லையா? ஸோ இந்த தடையை, எனக்குள்ள தாழ்வு மனப்பான்மைன்ற தடையை உடைப்பதற்கு கூட இளையராஜா சார் ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக என்னோடய வாழ்க்கையில் இருந்திருக்கார். இன்னும் நிறைய இருக்கார். அடுத்த பகுதியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுள் இசைஞானி தொடரில் மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.